அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பாஜக டவுசர் பாய்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு வாதத்தை தொடர்ந்து வச்சுக்கிட்டே வர்றாங்க. மோடி வந்து இந்த நாட்டுக்கு என்ன பண்ணல, எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கிறார், எவ்வளவோ நல்லதுகள் வந்து மோடி பண்ணியிருக்கிறார். அந்த நல்லது பண்ண மோடியினுடைய பட்டியலை எடுத்தா கண்டிப்பாக வாசிக்க முடியாது. எழுத பேனாவை எடுத்தா பேனா மையோ தீர்ந்துடும், அந்த அளவுக்கு போயிடும். அந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு. அப்ப ஏன் இவர் வந்து இந்த நாட்டினுடைய பிரதமராக மீண்டும் வரக்கூடாது? அவர் வந்தாலும் அவர் அடுத்து மீண்டும் பிரதமராக இருக்க மாட்டார் என்று சொல்லி என்னன்னா, இன்றைக்கு வந்து அந்த ரகசியம் கசிந்து கொண்டிருக்கிறது. இவர் வந்து ஒரு பொம்மை தான், மோடிங்கிறது ஒரு பொம்மை. இந்த பொம்மையை ஆட்டி வைக்கக்கூடிய கயிறு என்பது RSS, அவங்க தான் ஆட்டி வைக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது இவர் இவ்வளவு நல்லது பண்றாரே, அந்த வாதம் குறிப்பாக வைக்கப்படுதுல, நல்லது பண்றாரு, அப்பயே நீங்க ஏன் இவரை எதிர்க்கிறீங்க என்று சொல்லி ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அவர் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்து மோடி எதுவுமே பண்ணல, என்னெல்லாம் தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க பாருங்கன்னு சொல்லி ஒரு பட்டியலை வெளியிடுறாங்க. அந்த பையன் BJPயினுடைய பி டீம், அந்த பையன் பேசுறதை நீங்களே கேளுங்க.
தமிழ்நாட்டை மோடி வஞ்சிக்கிறாரு, ஃபுல்லா வடநாடு தான் கான்சென்ட்ரேட் பண்றாரு தவிர தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே பண்றது கிடையாது அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் ஒரு சின்ன தகவல். எண்ணற்ற மத்திய அரசு நலத்திட்டங்களுடைய டாப் பெனிஃபிஷியரா இருக்கிறது தமிழ்நாடு தான். ஃபார் எக்ஸாம்பிள், தமிழ்நாட்டில் மட்டும் 56 லட்சம் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய், 84 லட்சம் வீடுகளுக்கு இலவச குடிநீர் குழாய் இணைப்பு, 2.5 கோடி மக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் ஸ்கீம் கீழே 5 லட்சம் வரை மருத்துவ காப்பீடு, 62 லட்சம் வீடுகளுக்கு ஸ்வச் பாரத் ஸ்கீம் கீழே இலவச கழிப்பறை வசதி, ரேஷன் கடைகள்ல 1 கோடி மக்களுக்கு மாதந்தோறும் 5 கிலோ இலவச அரிசி, 36 லட்சம் வீடுகளுக்கு இலவச எரிவாயு இணைப்பு, மத்திய அரசாங்கத்துடைய மானியங்கள் சிந்தாம சிதறாம நேரடியா பயனாளிக்கே சென்று சேருவதற்காக 80 லட்சம் மக்களுக்கு ஜன்தன் யோஜனாக்கு கீழே புதிய வங்கி கணக்கு அப்படின்ட்டு எண்ணற்ற நலத்திட்டங்களை தமிழ்நாட்டுல செயல்படுத்திக்கிட்டே இருக்கு மத்திய அரசாங்கம்.
ஓகே ஓகே, சொல்லுங்க. அப்படியா? அது சரி. அடேங்கப்பா, எப்பப்பா தாங்க முடியல. சரி, அம்மாடி அம்மா, தாங்க முடியல. ம்
ஆனா அது எல்லாத்தையுமே மறைச்சிட்டு தமிழ்நாட்டை மோடி வஞ்சிக்கிறாரு, ஒண்ணுமே பண்றதில்லை அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை திமுக வெட்கமே இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆமா, வெக்கங்க, வெக்க நிறைய உள்ளவ. அப்ப இந்த மாதிரியான வாதங்களை இவர் வைக்கிறாரு. நம்ம சொன்னா கூட என்ன செய்வாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் சும்மா உங்களாலே பாஜக எதிர்க்கணும், அதனால ஏதாவது குற்றம் குறை சொல்லத்தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதற்காகத்தான் ஒரு வீடியோவை நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். என்ன அப்படின்னா, இவங்க வந்து
பரவாயில்லையே, நாங்க ஓட்டு போட்டுருவோம் நம்புறீங்க. சரி ஜி, என்ன சொல்லி நீங்க ஓட்டு கேட்பீங்க? அந்த 15 லட்ச ரூபா அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்களே, போட்டீங்களா? இல்ல தமிழ்நாடு தானே அசால்ட்டா விட்டீங்களா? அப்புறம் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை ஜி. அடடா, எத்தனை பேத்துக்கு ஜி தமிழக இளைஞர்கள் வேலை கொடுத்தீங்க? அதையும் சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் GST வரியா போட்டு தாக்குனீங்களே, அந்த அமௌண்ட் எல்லாம் நிலுவையில இருக்காமே ஜி, அதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு ஓட்டு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஏதோ யோசிக்கிறதுக்கு பரவாயில்லையா இருக்கும். அதுக்கு மேல எங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிச்சுதான் மருத்துவர் ஆயிட்டு இருந்தாங்க. நீங்க நீட்டுன்னு ஒரு கொடுமையான ஒரு தேர்வை கொண்டு வந்தீங்களே, அதனால நிறைய உயிர்கள் போயிருக்கு ஜி. அதுக்கு என்ன விடயங்கிறதையும் சொல்லிட்டு அப்புறம் ஓட்டு கேளுங்க.
அதுக்கு மேல இந்த வெள்ளம் புயல் பாதிப்பெல்லாம் நிறைய நடந்துச்சு. அதுக்கான நிவாரணம் கேட்டோம் உங்ககிட்ட, ஒரு பைசா கூட நீங்க தர கிடையாது. இதெல்லாம் சொல்லியா ஓட்டு கேட்க போறீங்க? பரவாயில்லையே, ரெண்டு ரெண்டு கல்லை மட்டும் நட்டு வச்சுட்டு எய்ம்ஸ் கட்டுறதா எங்களுடைய எய்ம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா? இல்ல விவசாய கடன் இல்ல கல்வி கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ணுங்கன்னு கேட்கும்போது அதெல்லாம் பண்ண மாட்டோம், கார்பரேட் நிறுவனத்தினுடைய கடனால தான் தள்ளுபடி பண்ணுவோம்னு தள்ளுபடி பண்ணியும் காமிச்சிருக்கீங்களே, இதை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா? ஏங்க, சிறுபான்மையினர் பின்ன தமிழினத்துக்கு பாதிப்பு தரக்கூடிய இந்த சிஏஏங்கிற இந்த குடியுரிமை சட்டம் வேண்டவே வேணாம்னு நாங்கெல்லாம் போராடணுமே, அப்படியெல்லாம் இல்ல, நாங்க கொடுத்துதான் தீருவோம், அது யாருக்கு பாதிப்பா இருந்தா பரவாயில்லன்னு சொல்லி இன்னைக்கு அசால்ட்டா அந்த சட்டத்தை போட்டிருக்கீங்களே, இதையெல்லாம் சொல்லியாச்சு நீங்க ஓட்டு கேட்க போறீங்க. இன்னும் என்ன ஜி, இருக்கிற எல்லா பொது நிறுவனத்தையும் தனியாருக்கு தாரவாத்துட்டீங்க. ஓ, இந்த பெருமையெல்லாம் சொல்லிதான் நீங்க ஓட்டு கேட்க போறீங்களா? இன்னும் நாங்கெல்லாம் ஓட்டு போடுவோம் நீங்க நம்புறீங்க. ஏன் ஜி, நான் உங்களுக்காக, ஏன்னா ஒவ்வொரு டைமும் தமிழகத்துக்கு வரும்போது ஒரு ஒரு திருக்குறள் நீங்க சொல்லுவீங்க, இல்ல ஏதாச்சும் ஒரு குவைட் சொல்வீங்க. நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு திருக்குறள் ஆஃபர் பண்ணட்டுமா? இதை ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். அப்படி சுடணும் ஜி, சுட்டாதான் நீங்க பண்ணியிருக்கிற வேலை எவ்வளவு பெருசுன்னு தெரியும். இதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கும் சொல்றேன், விடியல் வரணும்னா அது எதனால வரும்னு தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நல்லாவே தெரியும். நீங்க ஒன்னும் ரிஸ்க் எடுக்க வேணாம், பாத்துக்கலாம் ஜி. நோட்டாக்கு விழுகிற ஓட்டு கூடி உங்களுக்கு விழுகாது, உங்களுக்கு என்னைக்கும் டாட்டா மட்டும்தான். பார்க்கலாம் ஜி.
டாட்டா காட்டாங்களா? உங்க கையை வச்சு உங்க கண்ணே குத்துற மாதிரி. நீங்க தானே சொல்றீங்க இந்துக்களுக்காக நாங்க வந்து பாடுபடுறோம், இந்துக்கள் வந்து எங்களை முழுசா நம்புறாங்க, இந்துக்களுடைய விடி வெள்ளி விதி விலக்கு நாங்க தான் அப்படிங்கிறீங்கல்ல. அந்த இந்து தான் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்ப எங்க நிக்கிறீங்கன்னு தெரியல, சந்துக்குள்ள எதுவும் நிக்கிறீங்களா இல்ல ஓடிட்டீங்களா அந்த சந்தையை விட்டு? அதனால நீங்க நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இந்து சொந்தங்கள், முதல்ல இந்துங்கிறதே ஒரு ஜியாகிரபிக்கல் நேம் தான், பூலோக ரீதியா சொல்லப்பட்ட பேர் தான் என்ன. அதனால வந்து அதுவே வந்து அந்த பேரே முதல்ல பொருந்தாது. இந்தியாவில் உள்ள எல்லாருமே இந்துக்கள் தான் சொல்லுவாங்க. இப்போ முஸ்லீம் கூட போய் சவுதி அரேபியா போனோம்னா ஹிந்தி ஹிந்தி இந்தியா, அதுக்கு அவங்க அதை தான் தெரியும், ஹிந்தின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க வந்து இந்த வாதத்தை வைக்கிறதே முதல்ல தவறு. அது போக இன்னும் என்னெல்லாம் கோல்மால் பண்ணியிருக்கிறீங்க, அரசாங்கத்தை உங்களுக்கு சாதகமாக பகடைக்காயாக பயன்படுத்தி இருக்கிறீர்கள் அரசாங்க பணத்தை என்று சொல்லி அது ஒரு பட்டியல் இருக்குது. என்ன அப்படின்னா, பட்டேல் சிலைக்கு வந்து 3000 கோடி. பட்டேல் சிலைக்கு யாரோட பணம்? இந்தியர்களுடைய பணம். அதே போன்று மோடி ஸ்டேடியத்துக்கு வந்து 800 கோடி. மோடிக்கு ஸ்டேடியம் அமைக்க யார் விட்டு? மோகன் பகவத் காசையில எடுத்திருக்கணும், நீங்க அத்வானி காசையில எடுத்திருக்கணும். மோடி ஸ்டேடியம் அமைக்கிறதுக்கு மோடியுடைய டாடி காசையாவது எடுத்திருக்கணும். அப்ப மக்களுடைய காசை எடுத்து நீங்க பயன்படுத்தி இருக்கிறீங்க. அதே மாதிரி என்ன, ராமர் கோயில் அமைக்கிறதுக்கு வந்து 5000 கோடி. ஏன்னா கோயில் கட்டுறதுக்கு, அதாவது ராம வேற கோயில் கட்டுறதுக்கு நீங்க கொடுக்கல, மற்ற எத்தனையோ கோயில்கள் இடிந்து கிடக்கிறது.
கோயில்களை வந்து உங்களுடைய ஆட்சியில தான் இடிக்கப்பட்டிருக்குது. அது இந்து சொந்தங்களுக்கே தெரியல. அது ஒரு வகை, சரியா? அது உங்களாலே சொல்றாரு அதையுமே. அதே மாதிரி என்னன்னா, பாராளுமன்ற கட்டடத்துக்கு வந்து 971 கோடி. அது எதுக்கு பாராளுமன்ற கட்டுறதுக்கு 971 கோடி கட்டுறதுக்கு எதுக்கு? என் ஆட்சியில கட்டணும்னு பெருமை அடிக்க பீத்திக்கிற. அதே மாதிரி யூபியில பசு பாதுகாப்புக்கு வந்து 600 கோடி. ஒரு தலித்து பாதிக்கப்பட்டிருக்கிறான், ஆம்புலன்ஸ் இல்லை, அவன் சைக்கிளில் தூக்கிட்டு போறான், ஒருத்தன் தோளில் தூக்கிட்டு போறான், பல கிலோமீட்டர் நடந்து கொண்டு. ஏன்னா ஆம்புலன்ஸ் இவன் தரமாட்டேன். பசுவுக்கு பாருங்க, பசுவை பாதுகாக்கிறதுக்கு மனுஷன் செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதை பாதுகாக்கிறதுக்கு அரசாங்கம் கிடையாது. என்ன பசுவை பாதுகாக்கிறதுக்கு இவங்க தான் பசுவை பாதுகாக்கிறாங்களா? பசுவை இவங்க தான் வெட்டி ஏற்றுமதி பண்றது. இப்போ அதாவது மாட்டுக்கறியை வெட்டி ஏற்றுமதி பண்றது இவங்க தான். ஆனால் இங்கே பாதுகாப்புக்கிறதுக்காக வந்து என்ன செய்யணாக்கா 600 கோடி இவங்க வந்து இதுக்காக யாருக்கு யாரு காசுல யார் ஒதுக்குறது, யாரு காசை யார் வந்து பயன்படுத்துறது? அதே மாதிரி மத்திய அரசு பசு பாதுகாப்பு அது ஒரு 750 கோடி. ஊபி அரசு பசு பாதுகாப்புக்கு அது ஒன்று. என்ன இங்கே ஒரு பசு பாதுகாப்பு. பஸ்ஸை பாருங்க, பசுவை பாதுகாக்கிறிய பஸ்ஸை பாருங்க, ஓட்ட வண்டியா ஓடிக்கிட்டு இருக்கு. டவுன் பஸ்ஸோட மோசமா இருக்குது உத்தரப்பிரதேசத்துலேயும் மத்திய பிரதேசத்துலேயும் அங்கே உள்ள பஸ்ஸு, மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த வாகனம். ஆனால் இங்கே பசுவை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்னன்னா, கோமியம் சாணி ஆராய்ச்சிக்கு, கோமியத்தையும் சாணியையும் ஆராய்ச்சி பண்றதுக்கு 500 கோடி. எதெல்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க? ஆராய்ச்சி பண்றதுக்கு எவ்வளவு விஷயம் இருக்குது இந்த நாட்டில், எதை ஆராய்ச்சி பண்றதுக்கு இவங்க எடுத்திருக்காங்க பாருங்க. அதே மாதிரி ஏன்னா மூளையில தானே இருக்கு, மண்டையில யூரினும் அதே மாதிரி வந்து சாணி இருந்தா இப்படித்தான் மூளை வேலை செய்யும். சமஸ்கிருதத்துக்கு வந்து 643 கோடி மொழிக்கு, சமஸ்கிருத மொழிக்கு அதை வளர்க்கறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. இவங்க எங்கேருந்து எடுத்திருக்கிறாங்க? இவங்ககிட்ட இருந்தா எடுத்து பாக்கெட் இருந்து எடுத்து கொடுக்கல, மக்கள் பணத்தை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்காக புயல் வெள்ள நிவாரண உதவிக்கு என்ன கொடுத்திய? ஜீரோ. அப்ப அது ஒண்ணுமே கொடுக்கல. இப்ப அடிக்கடி மோடி இந்த நாட்டுக்கு, இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து வந்துட்டு போறாரு. அப்ப மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படும் போது ஏன் வரல? சென்னையில மழை வெள்ளம் மக்கள் வந்துச்சு, கஜா புயல் வந்துச்சு, இயற்கை பேரிடர்கள் எத்தனையோ வந்துச்சு. அப்ப நீங்க பிரதமரா இல்லைன்னா கூட நீங்க வந்திருக்கலாம்ல, பார்த்துட்டு போயிருக்கலாம்ல, ஏன் வரல? பிரதமராக இப்ப இன்னொரு தடவை பிரதமர் ஆகணும். அதுக்குத்தான் இந்த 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 தமிழ்நாட்டை நோக்கி, ஏன்னா இங்கே கால் ஊன்ற முடியல, இங்கே வந்து எவ்வளோதோ தூவி தூவி பார்க்குறாங்க விதைகளை, எல்லா விதைகளையும் வந்து சூத்த விதையாக போயிடுது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே கால் ஊன்றணும்னா இந்த வேலையை நம்ம பண்ணாதான் கால் ஊன்ற முடியும் என்ற ஒரு நிலைமைக்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்கள். இவ்வளவு கோல்மால் வேலை, டெக்கால்ட் வேலை நீங்கள் மோடி ஆட்சியில் பண்ணியிருக்கிறீங்களே, இதுக்கெல்லாம் என்ன பதில்? ஒன்று. இன்னொன்று, நீங்கள் 1000 நல்லதை செய்யுங்க, மோடி ஏகப்பட்ட நல்லது செய்யட்டும், மக்களுக்கு என்ன வேணாலும் செய்யட்டும், அம்புட்டு நல்லதையும் செஞ்சுட்டு இவர்கள் வந்து மக்களை வந்து கொல்றாங்க, மக்களை வந்து சாதி ரீதியாக பிரிக்கிறாங்க. அதாவது நீ செருப்பை கலட்டி அடிச்சுட்டு சோறு போடுறதுக்கு சமந்தேன், மானத்தை இழந்து அந்த சோறு தேவையா? அதுதான் நீங்கள் இப்போ கொடுக்குற. நீங்கள் எவ்வளவு ஆதாரத்தை தூக்கி போட்டாலும் சரி, நாங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், அதை மக்களுக்கு செய்கிறோம் இதை மக்களுக்கு நீங்கள் செய்யாத எவ்வளோதான் எடுத்து போட்டிருக்கிறோம், மக்களை காட்டி நாட்டு சொத்து ஆட்டையை போட்டதெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்கள் எவ்வளவு அப்படியா செஞ்சிருந்தாலும் நீங்கள் ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படி என்று சொன்னால், நீங்கள் வந்தவொடனே இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லாவை தூக்குவீங்க.
அரசியலமைப்பு சட்டத்தை நீங்க அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை தூக்குவீங்க, மக்களை வந்து கொடுமைப்படுத்துவீங்க, அடிமைப்படுத்துவீங்க, செருப்பை கழட்டி அடிச்சுட்டு நீங்க சோறை போட்டீங்கன்னா அதை நாங்கள் அள்ளி திங்கணுமா? அந்த சலுகை தேவையா? சலுகை தேவையே கிடையாது. சாணியை முக்கி இந்த டவுசர் பாய்ஸை அடிச்சு அனுப்புறது தான் இந்த இந்திய நாட்டுடைய மக்களுடைய வேலையே தவிர, இப்ப அடிச்சு பத்துனாங்களா இல்லையா? ஒரு வீடியோல நீங்க பாத்தீங்களா இல்லையா? ஓட்டு கேட்க போற இடத்துல அடிச்சு துரத்தப்படுகிறார்கள் இந்த BJP RSS Sangh பரிவார கும்பல்கள். அந்த மாதிரி நீங்க எவ்வளவு சலுகையை கொடுத்தாலும் நீங்கள் வந்து இந்த நாட்டிலிருந்து துரத்தப்படக்கூடியவர்கள் மாத்திரமல்ல, துடைத்து எறியப்படக்கூடியவர்கள் என்பதைத்தான் இதிலிருந்து மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்க வந்து கொண்டுட்டு சாகடிச்சிட்டு இஸ்லாமியர்களை கொண்டு கிறிஸ்தவர்களை ஆலயங்களை இடிச்சு தலித்துகளை தோலை உரிச்சதுக்காக தலித்துகளை அடிச்சு சித்திரவதைப்படுத்தி அடிமைப்படுத்தி வச்சு நீங்க வந்து இந்த சலுகைங்கிற சோத்தை கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் அள்ளி திங்கணுமா? தேவையே கிடையாது. அப்படிப்பட்ட சோறு எந்த ஒரு மக்களுக்கும் தேவையே கிடையாது. அதுக்கு பட்டினியா கடந்து சாவதே மேல். அந்த மாதிரி மற்ற ஆட்சிகளுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் இந்த BJP கட்சிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்றவங்கெல்லாம் வந்தாங்கன்னா விரல் எடுப்பாங்க, இவங்க வந்தா தலை எடுப்பாங்க. பரவாயில்ல, விரல் இல்லைனாலும் உயிரோடவா இருக்கலாம். ஏன்னா இவங்க வந்தா உயிரை எடுத்துருவாங்களே, தலை எடுத்தா முண்டத்தோட இருந்து இந்த நாட்டில் என்ன பிரயோஜனம்? ஆகையால தான் BJP ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதற்கு மக்கள் நீங்கள் ஓட்டின் மூலமாக பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்பதைத்தான் இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.